இருக்கிறார்கள். நல்லா எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு நல்ல கிளாப் பண்ணலாம். ஏன்னா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் குழந்தைகளுக்காக இந்த நிகழ்ச்சி அவங்க தொடர்ந்து செய்யறாங்க. மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை பெரியவர்கள் சார்பாக, எல்லா மாணவர்களுடைய சார்பாகவும் லோகநாதன் மாஸ்டர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. மலையாள திரையுலகத்திலிருந்து, இசை உலகத்திலிருந்து மியூசிக் எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர் திரு முகமது அலி அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை பலத்த கரகோஷத்தோடு இங்கே மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசு நம் அனைவர் சார்பாகவும் வழங்கப்படுகிறது. இசை உலகமே இங்கே திரண்டு வந்திருக்கிறது இந்த குழந்தைகளை வாழ்த்த பாராட்ட. எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர் திரு முகமது அலி அவர்களுக்கு இங்கே பொன்னாடை அணிவித்து அன்போடு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அன்பு குழந்தைகளே, போட்டியாளர்களே, உங்களுடைய இசையை கேட்டு ரசிக்க இங்கே திரையுலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஜாம்பவான்களும் உங்கள் பெற்றோரும் அவர்களோடு சேர்ந்து நாங்களும் இங்கே ஆவலாக காத்துக் கொண்டிருக்கிறோம்.
பரணிப்பார் பள்ளியினுடைய முதன்மை முதல்வர் அவர்களுக்கு இந்த பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கின்றோம்.
நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஃபைனல் கிராண்ட் ஃபினாலே இப்போது தொடங்க இருக்கிறது. அதற்கு முன்பாக திரு டென்ஸ்போர்ட் சுரேஷ் அவர்களை இங்கே அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். லோகநாத் மாஸ்டருக்கு ரொம்பவே உறுதுணையாக இருக்கக்கூடியவர், மாணவர்களுக்கு மிகச்சிறந்த முறையில ஹெல்ப் பண்ணக்கூடிய நம்முடைய டென்ஸ்போர்ட் சுரேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். லோகநாத் மாஸ்டர் அவர்கள் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கிறார்கள். இனிய கிராண்ட் ஃபினாலே.